G R T jewellers சுப ஆரம்பங்களின் ஆரம்பம் வழங்கும் kalyanamalai சிறப்பு பிரார்த்தனை திருத்தலங்கள்.
எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பாதங்களை வணங்கி கல்யாண மாலையின் சிறப்பு பிரார்த்தனை தலத்திற்குள் செல்கின்றோம். நாம எத்தனையோ நேர்த்தி கடன்களை பார்த்திருக்கோம். மொட்டை அடிச்சுக்கிறது, அலகு குத்திக்கிறது, அங்க பிரதட்சணம் பண்றது, மாலை வாங்கி சாத்துறது, நகைகள் ஆபரணங்களை வாங்கி இறைவனுக்கு காணிக்கையா செலுத்துறது, இப்படியாக பல நேர்த்தி கடன்களை பத்தி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நாமே பண்ணுவோம். நான் பாத யாத்திரையா வரேன் பழனிக்கு, இல்லைனாக்கா படியேறி வரேன் திருமலைக்கு அப்படின்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா எருமை கன்றை நேர்த்தி கடனாக செலுத்துவது அப்படின்னு ஒரு கோவில் இருக்கு. அதுவும் நம்முடைய தமிழகத்துல நம்முடைய தஞ்சாவூருக்கு பக்கத்துல இருக்கிற வல்லம் அப்படிங்கிற கோவில்ல தான் இந்த நேர்த்தி கடன் செலுத்தப்படுகின்றது. இதற்கான காரணம் என்ன, கோவிலினுடைய கதை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். வல்லம் அப்படிங்கிற ஊர்ல எழுந்தருளி இருக்கும் கௌரி அம்மன் திருத்தலம் தான் இந்த பகுதியில் நாம் தரிசிக்க இருக்கும் திருத்தலம். வாருங்கள், என்னோடு கௌரி அம்மன் கோவிலுக்குள் செல்வோம்.
kalyanamalai மோகன் தலைமையில் இயங்கும் எக்ஸ்க்ளூசிவ் சர்வீஸ். வரன் பற்றிய விவரங்கள் வெளியே செல்லாமல் மிகவும் பாதுகாப்பான மற்றும் பிரத்யேகமான சேவை. விவரங்களுக்கு nine eight four zero eight nine one four double zero மற்றும் double nine four zero four triple one two five.
Thanjavur அப்படிங்கிறது தமிழகத்தினுடைய அடையாளம். அதுவும் இந்த காலத்துல சோழர்கள் ஆண்ட ஊர் அப்படிங்கிறதெல்லாம் நாம வந்து வரலாற்றில் படித்திருப்போம். ஆனால் திரைப்படத்தில் பார்த்து மகிழ்ந்து தஞ்சாவூர்னா எது, பழையாறைனா எது, கந்தமாறனோட கோட்டை எங்க இருக்கு அப்படின்னெல்லாம் நம்மளை யோசிக்க வைத்தது நம்முடைய பொன்னியின் செல்வன் அப்படிங்கிற இந்த திரைப்படம். இந்த பொன்னியின் செல்வன் அப்படிங்கிற இந்த திரைப்படம் அப்படிங்கிறது வந்து எல்லாருடைய மனதுக்கும் நெருக்கமாயிடுது. ஏன்னா பொன்னியின் செல்வன் கதையை படித்த யாருமே இந்த கேரக்டர்ஸ் எதையுமே மறக்கவே முடியாது அவங்களால. அப்ப அந்த பொன்னியின் செல்வன் கதையை படித்து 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 கல்கியை படித்து மகிழ்ந்தவர்கள் எல்லாரும் பொன்னியின் செல்வன் எப்படி எடுத்திருக்காங்க, யார் பூங்குழலி, யார் குந்தவை, யார் வந்தியத்தேவன் பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அதே மாதிரி வயதானவர்கள் அப்படிங்கிறவங்க இந்த கதையை படித்தவங்க, நாற்பது ஐம்பது வயசுல இருக்கிறவங்களும் அந்த கதையை படித்தவங்க. ஆனால் இன்னைக்கு முப்பது வயசு இருபது வயசு இருக்கிறவங்களுக்கு கூட பொன்னியின் செல்வன்னா என்ன, சோழர்கள்னா யாரு, அவர்களுடைய தஞ்சாவூர் கோட்டை எங்கே இருக்கு, ராஜராஜன் கட்டிய கோவில் எது அப்படின்னெல்லாம் யோசிக்க வைத்தது அப்படிங்கிறது ஒரு மாபெரும் திரைக்காவியமாக வந்த பொன்னியின் செல்வன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இது வந்து இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு நம்முடைய சோழர்களினுடைய பெருமையை எடுத்து செல்லக்கூடிய ஒரு படமாக அமைந்து விட்டது. சரி, நான் கோவிலோட கதையை பேச வந்தவங்க பொன்னியின் செல்வனை பேசிட்டு இருக்கேன். ஆனால் ஒரு தொடர்பு இருக்கின்றது. வல்லம் அந்த கௌரியம்மன் கோவில்ங்கிறது வந்து சோழர்கள் காலத்து கோவில், கரிகால் சோழனால் கட்டப்பட்ட கோவில். சக்தியும் சாநித்தியமும் நிறைந்த திருக்கோவில் இது. சோழர்களுடைய கட்டடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் கோவில்கள் வந்து இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பழமையானது அப்படின்னு சொல்றாங்க. தஞ்சாவூரினுடைய கதை என்ன, முதல்ல அதை பார்த்துடலாம். தஞ்சாசுரன் அப்படின்னு ஒரு அசுரன் இருந்தான்.
அந்த அசுரன் வந்து வழக்கம் போல தான், எப்படி மகிஷாசுரனோ எப்படி பாணாசுரனோ எப்படி மீதி அசுரர்கள்லாம் எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி ஹிரண்யகசிபுவோ இப்படி எல்லா அசுரர்களுக்கும் ஒரே கதை தான். தஞ்சாசுரன் அப்படிங்கிறவன் மிகப்பெரிய தவம் செய்து சிவபெருமானினுடைய மனம் இளகிவிட்டது. சிவபெருமான் வந்து வரம் கேட்கிற, என்ன வரம்பா வேணும் உனக்கு அப்படின்னு கேட்ட உடனே அவன் வழக்கம் போல முன்னாடியே மனசுக்குள்ள தீர்மானம் பண்ணிட்டான் தனக்கு என்ன வரம் கேட்கணும் அப்படின்னு. அதனால சிவபெருமான் வந்த உடனே விதிர் விதிர்த்து போய் வாயில வார்த்தையே வரல அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அவன் தெளிவாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கான். என்ன கொடுத்துருக்கான் அப்படின்னா, உங்கள் மூவராலும், அதாவது பிரம்மா விஷ்ணு சிவன், இந்த மூவரும் என்னை அழிக்கக்கூடாது, எந்த ஆணாலும் எனக்கு மரணம் நேரக்கூடாதுன்னு சொன்னான். இறைவனும் தந்தேன் வரத்தை அப்படின்னு தந்துடுறாரு. தந்த உடனே வழக்கம் போல இவனுடைய அட்டகாசம் ரொம்ப அப்படியே தாங்க முடியாத அட்டகாசம். அப்படி அவன் அந்த அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது இந்த பிரம்மா விஷ்ணு ரெண்டு பேரும் போய் என்ன பண்றாங்கன்னா சிவன்கிட்டயே சண்டை போடுறாங்களாம். என்னது இது, யாருக்கு வரம் கொடுக்கணும்னு ஒரு தராதரம் வேண்டாமா, ஒரு தகுதி இல்லாதவனுக்கு போய் இப்படி வரம் கொடுப்பீங்களா, எல்லாரும் கஷ்டப்படுறாங்களே, என்னுடைய பக்தன் கஷ்டப்படுகின்றானே, இதுக்கு என்ன பண்றது அப்படின்னு கேட்ட உடனே அப்படியே பக்கத்தில் பார்வதியை பார்த்து ஒரு புன்முறுவல் பூக்க பார்வதியும் அப்படியே அந்த கௌரிங்கிறவ காளியானாள். அவ என்ன பண்றா அப்படின்னா சிம்ம வாகனம், சிம்ம வாகனத்தை எடுத்துக்கொண்டு எட்டு கைகளிலும் ஆயுதங்களை தாங்கி கொண்டு உக்ரஸ்வரூபியாக வருகின்றாள். நம்ம எல்லா கதைகளையும் படிச்சிருக்கோம். அப்படியே சாந்தமா இருந்தவங்க டிரான்ஸ்ஃபார்ம் எப்படி ஆறாங்க, காளியாக பத்ரகாளியாக எப்படி மாறுறாங்க அப்படிங்கிறத பத்தி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்ல. எதனால அப்படின்னா நாம என்ன பணிக்கு போறோமோ அந்த பணிக்கு தகுந்தாற்போல் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். நான் கருணை உருவமாகவே சண்டைக்கு போவேன்னு போக முடியாது. அந்த சண்டையில் எப்படி இருந்தேனோ அப்படித்தான் வந்து இங்கேயும் இருப்பேன், உக்ரமாகவே இருப்பேன் அப்படின்னு நம்ம இருக்க முடியாது. நம்ம எந்த காலத்துக்கு எந்த பணிக்கு செல்றோமோ அதுக்கு ஏற்றாற்போல் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும், நம்முடைய மனநிலையை மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணங்கள் தான் இதெல்லாம். அப்படியாக அந்த கௌரிங்கிறவ காளியாய் என்ன பண்ணா அப்படின்னா சிம்ம வாகனத்தின் மீதேறி இங்கே தஞ்சைக்கு வந்து விடுகிறாள். தஞ்சாசுரனோடு உக்ரமான போர் நடக்கிறது. உக்ரம்னா உக்ரம், அப்படிப்பட்ட உக்ரம். திரைக்கதைகள் எல்லாம் பார்ப்போம் நம்ம. அதாவது எதிராளியும் கொஞ்சம் நிறைய அடிப்போம் ஹீரோவை, அப்புறம் ஹீரோ வந்து வீறு கொண்டு எழுவார் இல்லை. அப்படித்தான் வெறும்னா அடி வாங்குறவங்களாவே எதிராளிகள் இருக்க முடியாது. இந்த தஞ்சாசுரனும் அப்படிப்பட்டவன் தான். ரொம்ப அவனுமே உக்ரமா போரிடுறான். எல்லா வித ஸ்வரூபத்தையும் எடுத்து எல்லா விதமான போர் யுக்தியையும் கையாண்டு அவன் வந்து சண்டை போடுறான். எல்லாவற்றையும் தகர்த்து எறிகிறாள் இந்த காளி. இப்படி தகர்த்து எறிஞ்ச உடனே அவன் என்ன பண்றான் அப்படின்னா தன்னுடைய மூதாதையரினுடைய உருவமா அந்த எருமை உருவம், அந்த எருமை உருவத்தை எடுத்துக்கொண்டு வந்து இந்த காளியோடு சண்டை போட இவள் சற்றும் தயங்காமல் கௌரியானவள் தஞ்சாசுரனின் தலையை சீவி எறிந்தாள். இப்படி சீவி எறிஞ்ச உடனே தேவர்கள் எல்லாம் ஆனந்த கண்ணீர் பொழிகின்றார்கள். தஞ்சனை வதைத்த பின்னும் சீற்றம் குறையாம அவ அப்படியே உக்ரமா இருக்காளாம். அவளுடைய வெப்பத்தால நீர்நிலைகள்லாம் அப்படியே வறண்டு போயிடுதான். அப்ப சிவனிடம் வந்து இவங்கெல்லாம் முறையிட்ட உடனே சிவனும் என்ன பண்றார், அம்மா நீ போய் இப்படிலாம் கோவப்படலாமா, நீ யாரு ஞாபகப்படுத்திக்கோ அப்படின்னு சொல்லி கௌரி சாந்தம் கோள் அப்படின்னு அவர் சொல்றாராம். உடனடியாக இந்த பார்வதியும் சிவபெருமான் வந்து அந்த காதல் மொழி பேசின உடனே அடங்கி போய் சாந்த ஸ்வரூபியாக மாறிவிடுகின்றாளாம். இப்படியாக நெல்லிப்பள்ளம் என்று அழைக்கப்பட்ட வல்லத்தில் வந்து அமர்ந்து கொள்கின்றாளாம்.
சீற்றம் குறைந்து கருணை கொண்டாள். அண்டி வந்தவர்களுடைய வேண்டியதெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சாளாம். அப்போ இந்த அசுரன் வந்து என்ன கேட்டுட்டானா, அம்மா நீ அழிச்சிட்டு அதெல்லாம் சரி, ஆனால் இந்த ஊர் இந்த மண் என்னுடைய பெயரால் அழைக்கப்பட வேண்டும் அப்படின்ன உடனே தஞ்சாசுரன்கிற அந்த பேருனால அது தஞ்சாவூர் என்று அழைக்கப்பட்டது அப்படின்னு ஒரு புராண கதை இருக்கின்றது.
ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சுப ஆரம்பங்களின் ஆரம்பம் வழங்கும் kalyanamalai சிறப்பு பிரார்த்தனை திருத்தலங்கள்.
G R T Shubh Arambam. G R T Jewellers.
உலகின் பரபரப்பான குட்டி தேசம், நம் தாய் தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட அரசியலமைப்பு, தமிழையும் தமிழ் பண்பாட்டையும் இரு கண்களாக போற்றும் நம் மக்கள், kalyanamalai மூலமாக வரன் தேட விரும்பும் இளைய தலைமுறை, நிகழ்ச்சியை சிறப்பிக்க வந்த பிரமுகர்கள் சிங்கப்பூர் வாழ் தமிழர்கள். பட்டிமன்ற பிதாமகன் பேராசிரியர் சாலமன் பாப்பையா தலைமையில் பட்டிமன்றம். நட்சத்திர பேச்சாளர்கள் திரு ராஜா, திருமதி பாரதி பாஸ்கரின் அனல் பறக்கும் விவாதம். அவர்களுக்கு நாங்கள் சளைத்தவர்கள் இல்லை என முனைப்போடு பேசும் சிங்கப்பூர் பேச்சாளர்கள். kalyanamalai சிங்கப்பூர் நிகழ்ச்சி நவம்பர் இருபத்தி ஏழு முதல் ஞாயிறு தோறும் காலை எட்டு மணிக்கு உங்கள் சன் டிவியில் காணத் தவறாதீர்கள். இந்த அம்மனுக்கு கௌரி அம்மன் என்று அழைக்கப்படுகின்றாள். இந்த கோவில் வந்து தஞ்சாவூர் திருச்சி மார்க்கத்தில் தஞ்சாவூரிலிருந்து ஒரு பன்னிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் வல்லம் அப்படிங்கிற ஊர்ல இருக்கு. தான் நான் சொன்னேன் இல்லையா, நெல்லிப்பள்ளம் அப்படிங்கிற பேர் தான் மருவி வல்லம்னு மாறி போயிடுதான். வல்லம் ஊருக்குள்ள போனால் ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் இருக்கு. இந்த சன்னதியில வந்து அந்த அம்பாள் வந்து உக்ரஸ்வரூபியாகவும் தெரிவாள், சாந்த ஸ்வரூபியாகவும் தெரிகின்றாள். இந்த அம்மனுக்கு வந்து எட்டு கைகள், பத்ம பீடத்துல தாமரை மலர் மேல அமர்ந்திருக்கின்றாள். இவள் காவல் தெய்வமாக, எல்லை தெய்வமாக இருக்கின்றாள். இந்த அம்மனை வணங்கினால் நம்ம மனசுல மிகப்பெரிய தைரியம் கிட்டும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த காலத்துல வந்து போருக்கு போகும்பொழுது இந்த அம்மன்ட்ட தான் கொண்டு வந்து தன்னுடைய ஆயுதங்களை எல்லாம் கொண்டு வந்து வைத்து மன்னர்கள் வந்து இந்த அம்பாள்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு கிளம்பி போவாங்களாம். அது மாதிரியாக இவள் வந்து ஒரு காவல் தெய்வமாக இருக்கின்றாள். இப்போ இந்த காலத்துல நமக்கு அப்படி தேவை கிடையாது, யார்ட்டையும் போய் சண்டை போடணும், நமக்கு வந்து ஆயுதங்களை எடுத்துட்டு போகணும்னு கிடையாது. ஆனால் நம்முடைய பகை என்ன அப்படின்னாக்க நமக்கு இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனைகள், கடன், இதெல்லாம் தான். அதாவது தீராத கடன், தீராத நோய், தீராத பகை, இதெல்லாம் தீரணும்னா இந்த கௌரிகிட்ட போய் வேண்டிட்டா இது மூணுமே தீர்ந்து போயிடும் அப்படின்னு வந்து மக்கள் பரிபூர்ணமா நம்புறாங்க. அந்த அம்மனுக்கு வந்து எருமை கன்றை வாங்கி தங்கள் பிரார்த்தனையை நேர்த்தி கடனை செலுத்துகின்றார்கள். ஏன்னா எருமையாக வந்துதான் இந்த தஞ்சாசுரன் கடைசியாக அம்பாள்கிட்ட சண்டை போட்டான்னா கூட அவனுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மோட்சத்தை, அவனுக்கு மிகப்பெரிய அந்த பெரிய அசுரனுடைய பெயரில் தான் தஞ்சாவூருங்கிறது இன்னைக்கு அழைக்கப்படுறது அப்படின்னாக்க, அப்போ வந்து அவனுக்கு ஒரு பெரிய வரத்தை அவள் அருளினாள் இல்லையா, தங்களுக்கும் தங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும் அப்படிங்கிறதுக்காக எருமைக்கன்றை வாங்கி இவர்கள் வந்து நேர்த்திக்கடனாக செலுத்துகின்றார்கள். இந்த கோவில் அப்படிங்கிறது இரண்டாயிரம் ஆண்டு பழமையான கோவில், புராதனமான கோவில், அழகான அம்மன். கட்டாயமாக தஞ்சாவூருக்கு செல்பவர்கள், ராஜராஜ சோழனை நினைத்து கொண்டு பெரிய கோவிலை தரிசிக்க செல்பவர்கள், பெரிய கோவில் பிரதோஷம்னா நான் கட்டாயமாக போவேன் அப்படின்னு சொல்றவங்கெல்லாம் கட்டாயமாக வல்லம் சென்று இந்த அம்மனை ஒரு முறை தரிசித்து வாருங்கள். நம் வாழ்வில் இருக்கும் தீராத பகை, தீராத நோய், தீராத பிரச்சனைகள், கடன் தொல்லை எல்லாமே தீரும் என்று கூறிக்கொண்டு உங்களை அடுத்த பகுதியில் சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.